என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் எல்லோரும் பாவம் செய்கிறவர்கள். ஆனால் பாவம் செய்துவிட்டு நாங்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று ரொம்பவும் ஆசைப்படுவோம். எனவே அல்லாஹு தாலா அதற்கு ஒரு அழகான முறையை சொல்லித் தருகிறான். சூரத்துல் ஆல இம்ரான் நூற்றி முப்பத்தஞ்சாவது வசனம் என்ன கூறுகிறான்? எவர்கள் மானக்கேடான பாவத்தை செய்துவிட்டு அல்லது தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துவிட்டு அதற்கு பின் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவருடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்பார்கள். அப்படி கேட்டால் அல்லாஹ் தொடர்ந்து கேட்கிறான். இப்படியானவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிற போது என்ன சொல்வான் தெரியுமா? அல்லாஹ்வை தவிர பாவங்களை யார் மன்னிப்பான் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இந்த மாதிரி பாவம் செஞ்சிட்டோமா, நாங்கள் நடந்து போக பேசக்க எப்படியோ பாவங்கள் வந்துக்கிருக்கும். அப்படி பாவம் வந்துட்டால் உடனே அல்லாஹ்வை ஞாபகம் ஞாபகப்படுத்தி கொண்டோமா, உடனே இஸ்திக்பார் செஞ்சிடணுமா. அப்ப அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். அது நாம் எவ்வளவு பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிப்பான். அவன் மன்னிப்பான் என்றதை வைத்து நாங்கள் தொடர்ந்து பாவம் செய்யக்கூடாது. அதையும் அல்லாஹ் சொல்லான். என்ன சொல்லான்? நிபந்தனையா சொல்லான். உடைய பாவங்கள் தொடர்ந்து மன்னிக்கப்படணுமா? அதற்கு சொல்கிறான் போல மிசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். இதுதான் ஒரு நிபந்தனை போடுறான். உங்களோட பாவங்களை அவன் மன்னிச்சிருவானாம், அவர்கள் தெரிந்து கொண்டு தொடர்ந்து அந்த பாவத்தில் இருந்து விடக்கூடாது. அப்படி இல்லையா அல்லாஹ் மன்னிச்சிருவான். எனவே நமக்கு போற ஒரே ஒரு நிபந்தனை, அந்த பாவத்தை தொடர்ந்தும் அறிந்து கொண்டு நாம் செய்யவில்லை என்றால் நாங்கள் அந்த பாவத்திலிருந்து நாங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை பெற்றுவிடலாம். எனவே மானக்கேடான விடயமாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு நாங்கள் அநியாயம் இழைத்துக் கொள்கிற விடயமாக இருந்தாலும் சரி, அந்த பாவங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மன்னிப்பான். தொடர்ந்தும் நீங்கள் அதில் ஈடுபடவில்லை என்றால் அல்லாஹு தாலா நமக்கு தௌபாவுடைய அந்த பாக்கியத்தை தொடர்ந்தும் தருவானாக.